அவங்கள விடாதீங்க, விரட்டி புடிங்க. ஊருக்குள் பதுங்கிய காவி கும்பல், ஸ்பாட்டில் தூக்கிய உள்ளூர் வாசிகள். விசாரணையில் வெளியான அதிர்ச்சி. கதி கலங்க வைக்கும் கமலாலயம். வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். 34 வயதான இவர் கிளி சதீஷ் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். பாஜக கட்சியை சேர்ந்த இவர் வேலூர் மாவட்ட இளைஞரணி தலைவராக பொறுப்பு வகித்து வருகிறார். சதீஷ் மீது அரக்கோணம், பள்ளிகொண்டா உள்ளிட்ட காவல் நிலையங்களில் கொலை, வழிப்பறி உள்ளிட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதனிடையே ஆரம்பத்தில் சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்டு வந்த சதீஷ் காலப்போக்கில் ஊர் மக்களை மிரட்டி பணம் பறிப்பது, கட்ட பஞ்சாயத்து செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். அந்த வகையில் பள்ளிகொண்டா அடுத்த அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த விஜய் என்பவர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த கிளி சதீஷ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை காட்டி விஜயிடம் பணம் கேட்டு வழிப்பறியில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் இச்சம்பவம் குறித்து பள்ளிகொண்டா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் ஊருக்குள் பதுங்கியிருந்த சதீஷை அதிரடியாக புகுந்து கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு சதீஷ் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதேபோல் காங்கேயநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவர் கடந்த வெள்ளிக்கிழமை காலை 7 மணி அளவில் வெள்ளக்கல் மேடு பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென அங்கு வந்த 2 மர்ம நபர்கள் பிரபாகரனை கத்தியை காட்டி மிரட்டி அவரிடம் இருந்த செல்போன், பணம் போன்றவற்றை பறிக்க முயற்சித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரபாகரன் கத்தி கூச்சலிட்டுள்ளார். அந்த நேரத்தில் அவ்வழியாக சென்ற ஊர் மக்கள் அந்த 2 நபர்களையும் பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த காட்பாடி காவல்துறையினர் அந்த 2 நபர்களையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். போலீஸ் நடத்திய விசாரணையில் அவர்கள் விருத்தம்பட்டு டிகேபுரம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பதும் பாரதிய ஜனதா கட்சியில் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளராக இருப்பதும் தெரிய வந்தது.
மற்றொருவர் அதே பகுதியைச் சேர்ந்த நவீன் என்பதும் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாவட்ட பொறுப்பாளராக இருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து பிரபாகரன் அளித்த புகாரின் அடிப்படையில் ராஜேஷ் மற்றும் நவீன் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். அதே நேரம் பாஜக கட்சியைச் சேர்ந்த 3 நிர்வாகிகள் ஒரே நாளில் 2 வெவ்வேறு இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.